அன்பு அண்ணன் அவர்களுக்கும் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். பூமியே நம் சாமி, மண்ணின் வளங்களை காக்க தமிழர்களாய் ஒன்றுபடுவோம் என்று இதுக்கு முன்னாடி எந்த கட்சியாவது கூப்பிட்டு கேட்டிருக்கீங்களா? இந்த மாதிரி ஒரு ஒரு பொதுக்கூட்டம் எந்த கட்சியாவது நடத்தியிருக்கா? நிச்சயமா இல்ல. இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரையில மத அரசியல் நடக்கின்றது என்பது எல்லாருக்கும் அப்பட்டமா தெரியும். படித்தவர்கள் அதிகம் நிறைந்த இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தின் மக்களுக்கு இறை நம்பிக்கை மிக அதிகம். ஆனால் நன்கு படித்த இந்த மக்களுக்கு நம் இயற்கையை நேசிக்க வேண்டும், இயற்கை அழிவதனால என்னென்ன பாதிப்புகள் என்பதை சிந்திக்கக்கூடிய தன்மை இருக்கானா இங்க இருக்கிற கொஞ்சம் ஒரு சில கூட்ட மக்களுக்கு இருக்கே தவிர பெரும்பான்மை மக்களுக்கு இல்ல. இதை தான் என்ன பண்றாங்க அரசியல்வாதிகள் கையில எடுக்கிறாங்க. நம்ம ஏதாவது ஒரு மதத்துக்கு சார்பாக நாம் நடந்தோனா இந்த மதத்தை சார்ந்தவர்கள் நமக்கு வாக்களிப்பார்கள் என்கின்ற சிந்தனையோடு அவங்க அழகா ஒரு அரசியலை செய்யறாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தின் இயற்கை வளங்கள் மிகுதியாக பாதிக்கப்படுது. மலைகளை கொள்ளடிச்சு கொண்டு போறாங்க. பல வருடங்களா நம்ம பிள்ளைங்க சத்தம் போடுறாங்க, போராடுறாங்க. விடிவு உண்டானா கிடையாது. ஏன்? நாம் தமிழர் கட்சின்னு சொல்லக்கூடிய மக்கள் மட்டும் போராடினா போதாது, எல்லா மக்களும் ஒன்று திரளணும். இந்த கட்சியோட நோக்கம் என்ன? எதுக்காக இப்படி பொதுக்கூட்டங்களை நடத்துறாங்க? என்ன அறைகூவல் விடுகிறாங்க அப்படின்னா, நீ மதத்தை விடு, ஜாதியை விடு, நம்மளை அழிச்சிட்டு இருக்கான், நம்ம இயற்கை வளங்களை அழிக்கிறான், நம் முன்னோர்கள் அழகா பாதுகாத்து தந்த பொக்கிஷமான இயற்கை அழிக்கப்படும் பொழுது நீ இந்த சிந்தனையெல்லாம் விட்டு தமிழனா ஒன்று கூடு, தமிழருடைய வளங்களை பாதுகாக்க போராடு என்று அறைகூவல் விடுகிறோமே. இங்க இருக்கிற மக்களுக்கெல்லாம் கேக்குதா? பேருந்துகள்ல பயணிக்கிறீங்க, நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்க மனதுல சிந்திச்சு பாருங்க, மழை இல்லைன்னா மழை இல்ல. நான் வந்து இந்த சூழலியல அடிக்கடி யோசித்து வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஒரு கடையில போய் குடிக்க தண்ணி தான் யாராவது கேட்க முடியுமா? நான் சின்ன பிள்ளையா இருந்த நேரம் நம்ம எங்கேயாவது பயணிக்கிறோம்னா ஒரு வீட்டுல போய் கேட்போம், அக்கா கொஞ்சம் தண்ணி தாங்க. இல்ல ஒரு கடையில போனா கேட்போம், அண்ணா கொஞ்சம் தண்ணி தாங்க. தண்ணி குடிக்க தருவாங்க. இன்னைக்கு எந்த கடையிலயாவது போய் இலவசமா தண்ணி வாங்கி குடிக்க முடியுமா? இன்னைக்கு இந்த தண்ணி வந்து விற்பனை ஆயிடுச்சு. போய் தண்ணி வந்து இலவசமா கேட்டு குடிக்க முடியாது. நம்ம காசு கொடுத்து வாங்கி தான் என்ன செய்யணும், கடைகள்ல போனா தண்ணி குடிக்க முடியும். இன்னைக்கு நம்ம தலைமுறை எப்படி இருக்குன்னா, எந்த ஒரு பொருள் வந்து நமக்கு தேவைக்கு கிடைக்கலையோ அந்த பொருளோட மதிப்பு என்ன ஆகும், அதிகரிச்சுட்டே போகும்.
தங்கத்தின் விலை அதிகமாகுது, பரவாயில்ல, தங்கம் இல்லாம வாழ முடியுமானா வாழ முடியும். நம்ம முன்னோர்கள் ஒரே ஒரு ஆடையை வச்சு கூட ஒரு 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 பகுதியை துவைச்சி அது காஞ்சப்ப அடுத்த பகுதியை வச்சு வாழ்ந்தாங்க. ஆடை கூட நிறைய நமக்கு தேவையில்லை. ஆனா தண்ணி இல்லாம வாழ முடியுமா? நான் ஒரு நேர்காணல் பார்த்தேன். ஒரு மனிதர் சொல்றாரு, எத்தனையோ நாட்களாக அவர் வந்து இதை நிறைய பேர் பார்த்திருக்கலாம், நாட்களாக உணவு இல்லாம நீரையும் காற்றையும் உட்கொண்டு வாழ்கிறேன்னு சொல்றாரு. ஆனா நீர் இல்லாம வாழ முடியுமா? உணவு இல்லாம வாழலாம், நீர் இல்லாம வாழ முடியுமா? முடியாது. நமக்கு ஒரு பொருளை சமைக்கணும்னா கூட தண்ணி தேவை, உண் குடிக்க தண்ணீர் தேவை, குளிக்க தண்ணீர் தேவை, வாழ எல்லாத்துக்கும். நம்ம ஒரு இந்த பூமியில வாழணும்னா தண்ணீர் இல்லாம ஒண்ணும் இல்லை. இப்போ ஒரு இந்த கூடுகைக்கு வந்திருக்கிறோம், ஒரு மணி நேரம் தண்ணி குடிக்காம இருக்கிறதே நிறைய பேருக்கு என்னது கடினமா தான் இருக்கும். ஒரு மணி நேரம் தண்ணி இல்லாம நம்மளால உட்கார முடியல. அடுத்த தலைமுறை தண்ணி இல்லாம இந்த பூமியில எப்படி வாழும்? இதை சிந்திக்கணும். இப்ப என்னுடைய பகுதி வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய வீடு இருக்கக்கூடிய இடம், அதனாலதான் உணர்வு பூர்வமா என்னால பேச முடியுது. மலையும் மலை சார்ந்த இடமும் என்னுடைய வீடுகளை சுற்றி குறு குறு பாறைகள், சிறு பாறைகள், மலைகள் இப்படி காணப்படுது. என்னுடைய ஊர்ல ஒரு மூணு குளங்கள் இருக்கு. இந்த குளங்கள் எப்படி நிரம்புதுன்னு பாத்தீங்கன்னா, மலையில இருந்து வரக்கூடிய தண்ணீர் ஒரு சிறு கால்வாயாக ஊற்றெடுத்து குளங்களை நிரப்புது. இதனாலதான் அந்த இடத்தின் நீர் மட்டம் இன்னைக்கு வந்து அழகா இருக்குது. அப்ப இந்த மலைகள்ல இருந்து தண்ணி வரலன்னா, மழையே இல்லைன்னா வறட்சி. கடந்த மே மாதத்துல இந்த பூமியில நம்ம பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்துல பலத்த வறட்சி, மழை இல்ல. மழை கொஞ்சம் நின்ன உடனே என்ன ஆகுது? வறட்சி. அப்ப நமக்கு முக்கிய தேவை மழை. மழை வேணும்னா மழை வேணும். மழை இல்லாம மழை வருமா? நிச்சயமா வராது. அப்போ நம்ம இந்த இயற்கை வளங்களை பாதுகாக்கக்கூடிய மிக முக்கிய காலகட்டத்துல இருக்கிறோம். அடுத்த சந்ததி நம்ம முன்னோர்கள் சொல்லி நம்மளை சபிக்காம இருக்கணும்னா அந்த சந்ததிக்கு நம்ம இயற்கை முன்னோர்கள் பாதுகாத்து தந்த இந்த இயற்கையை நம்ம பாதுகாப்பாக வைத்து நம்முடைய தலைமுறையை வாழ வைக்க வேண்டும். அதற்கு நம்ம செய்ய வேண்டியது, எல்லா உறவுகளும், தமிழகத்தில் உள்ள எல்லா உறவுகளும், குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஒவ்வொருவரும் ஜாதி மத, முக்கியமா ஜாதி தேவையில்லைன்னு நினைக்கிறேன், மத வேற்றுமைகளை விட்டு நான் வந்து இந்த மதத்துக்கு வாக்களித்தாதான் என் மதம் பாதுகாக்கப்படும், இல்ல இந்த மதத்து இந்த கட்சிக்கு வாக்களித்தாதான் என்னுடைய மதம் பாதுகாக்கப்படும் என்கிற சிந்தனைகளை விட்டு நம் இயற்கையை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு இயற்கையை கடத்த வேண்டுமானால், பாதுகாப்பாக வைக்க வேண்டுமானால் நாம் தமிழர் பிள்ளைகளுடன் ஒன்றிணைந்து வரக்கூடிய தேர்தலில் நாம் தமிழர் பிள்ளைகளுக்கு வாக்களியுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி. நாம் தமிழர்.
அடுத்து மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் கலையரசி அவர்கள்.
அண்ணன் உள்ளிட்ட அவையோர் அனைவர்களுக்கும் என் வணக்கம். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் இந்த கூட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கும் குமரி மாவட்ட பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் நன்றி. பூமியே நம் சாமி அப்படின்னு சொல்லும் போது எனக்கு ஞாபகம் வருது, நம்மாழ்வார் ஐயா சொன்ன வரிகள் தான் எனக்கு ஞாபகம் வருது. பூமி என்பவள் நம் தாய் போல. அந்த தாய்க்கு நம்ம இன்னைக்கு என்ன கொடுக்குறோமோ அதுதான் நம்மளுக்கு வந்து திருப்பி கிடைக்கும். அதுதான் அவர் சொன்னது. நல்லது கொடுத்தோம்னா நல்லது கிடைக்கும், கெட்டது கொடுத்தோம்னா கெட்டது கிடைக்கும். இன்னைக்கு இப்ப இருக்க நிலைமையில நிறைய நோய்கள் வந்து உருவாயிருக்கு அப்படின்னா அது ஏன்னா அண்டத்தில் உள்ளதுதான் வந்து பிண்டத்திலும் இருக்கும். நம்ம அண்டத்திற்கு இந்த பூமிக்கு என்ன கொடுக்குறோமோ அதுதான் நம்மளுக்கு திருப்பி வரும். அண்டத்தை இந்த பூமியை அழித்தால் நீ அழிவ. பூமி அப்படிங்கிறப்போ ஒரு பாடல், அமுதவாணன் எழுதின ஒரு பாடல் எனக்கு ஞாபகம் வருது, ஆழம் குருவிகளான்னு. எவ்வளவு எவ்வளவு பெரிய கட்டிடங்கள் எழுந்தாலும் அது இடிஞ்சு அங்க ஒரு மரம் தான் முளைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நீ எத்தனை கட்டடம் வேணா கட்டு, ஆனா இயற்கையை அழிக்கணும்னு நினைச்சிச்சுன்னா கண்டிப்பா அது அழிக்கும். அதே போல எத்தனை பேர்கள் வந்தாலும் இங்க பூமி வாழ்றதுக்கு இடம் கொடுக்கும். சின்ன சின்ன பூச்சிக்கு கூட பூவா பூத்து தேனை கொடுக்குங்கிறாங்க. இவ்வளவு கொடுக்கறா வந்து பூமி தாய். இந்த பூமி தாயும் இயற்கையை பத்தியும் எந்த ஒரு கட்சியாவது இது வரைக்கும் பேசியிருக்கா? எதிர்கட்சியோ ஆளுங்கட்சியோ ஏதாவது பேசியிருக்கா? உனக்கு என்ன ராஜா, நீ கூட்டம் போட்டு சியர்ஸ் கேர்ள்ஸ் ஆட விட்டுக்கிட்டு நீ வந்து சீட்டு கட்டை போட்டு விளையாண்டுட்டு இருப்ப. நாங்கெல்லாம் அப்படி இருக்க முடியுமா? ஆனால் நாங்க பேசுவோம், எங்க அண்ணன் பேசுவார். கடந்த செப்டம்பர் மாதம் வந்து வேதாரண்யத்துல அண்ணன் பேசினார். ஒரு எக்காலஜிக்கல் டீச்சர், ஒரு சயின்ஸ் டீச்சர் பாடம் எப்படி எடுப்பாங்களோ அந்த மாதிரி நாங்க ரசிச்சு கேட்டுக்கிட்டு இருந்தோம். அந்த அளவுக்கு இயற்கையை நேசிச்ச ஒரு தலைவன் பேசுறார். அதே மாதிரி இயற்கையும் மண்ணையும் வளத்தையும் நேசிச்ச அந்த அரசியல் ஆசான் எங்கள் அண்ணன். அந்த பேர் வேற யாருக்கும் பொருந்தாது ராஜா, தமிழ்நாட்டுல எங்க அண்ணனுக்கு மட்டும்தான் பொருந்தும். அந்த அரசியல் ஆசான் எங்கள் அண்ணன் வழி வந்த மான தமிழன் ஒருவன் இந்த மண்ணையும் மக்களையும் காக்க கேள்வி கேட்டாரு. இங்க நடக்கிற ஊழல்களையும் தன்னை சுத்தி நடக்கிற ஊழல்களை வந்து கேள்வி கேட்டாருங்கிறத அவரை படுகொலை செஞ்சிட்டீங்க நீங்க. திமுக ஆட்சியில ஒண்ணு கொலை ஒண்ணு புதுசு இல்ல. அம்மா லீலாவதி தொடங்கி தா கிருஷ்ணன் வரைக்கும் அது வந்து கொலை வந்து புதுசு கிடையாது. ஏன்னா நல்லவனையோ படிச்சவனையோ இல்ல பண்பானவனையோ ஆட்சிக்கு வச்சிருந்தா உங்கள்ட்ட அதெல்லாம் எதிர்பார்க்கலாம். பூரா பிராடு பசங்க, கட்ட பஞ்சாயத்து பண்றவன், ரவுடிசம் பண்றவன்லாம் ஆட்சியில வச்சா இதான் நடக்கும், எங்களுக்கு தெரியும். திமுக ஆட்சியில சட்ட ஒழுங்கு சிரிப்பா சிரிக்குங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சதுதான். ஆனா இந்த முறை எங்களுக்கு இழப்பு, எங்களுக்கு பேர் இழப்பு. இது நாம் தமிழர் கட்சிக்கு அச்சுறுத்தலா? இது மறைமுகமான அச்சுறுத்தலா நாம் தமிழர் கட்சிக்கு? அப்படி என்றால் இந்த அச்சுறுத்தல் தான் திமுகவின் முடிவுரை, இந்த அச்சுறுத்தல் தான் திமுகவின் பலவீனம்.
பாவீங்களா? ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கு அவங்களுக்கு. சமாதானமா பேசுறேன்னு தானே கூட்டிட்டு போனீங்க. சமாதானமா பேசுறேன்னு சொல்லி கூட்டிட்டு போய் ஒருத்தரை மன்னிப்பு கடிதம் எழுதி எடுத்துட்டு போன ஒருத்தரை பதிமூணு சேர்ந்து பதிமூணு பேர் சேர்ந்து படுகொலை செஞ்சிருக்கீங்க. இது பச்சை துரோகம் இல்லையா? நம்பிக்கை துரோகம் இல்லையா? துரோகங்கிறது திமுகவுக்கு வந்து அது திமுகவோட அடையாளமே துரோகம் தான். இத பத்தி எல்லாம் எழுத வேண்டிய பத்திரிகையாளர்கள், media, the fourth pillar of the democracy, don't you feel shame? உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்ல? உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையான்னு கேக்குறேன். நீங்க எல்லாம் வந்து ஜனநாயகத்தோட நாலாவது தூணா இல்ல கோபாலபுரத்தை தாங்கி பிடிக்கின்ற தூணா நீங்க எல்லாம் அப்படிங்கிறது எங்களுக்கு சந்தேகம் எழுது. அப்படி மீறி எவனாவது வந்து கேள்வி கேட்டா அந்த நியூஸ் செவன்ல இப்ப அடிச்சாங்கல்ல அந்த மாதிரி அடிக்கிறது, இல்ல ஏற்கனவே வந்து பத்திரிகை ஆபீஸ்ல வச்சு கொளுத்துனீங்களே அந்த மாதிரி கொளுத்துறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவீங்க. இந்த லட்சணத்துல நாடு இருக்கும் போது எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழா எங்களுக்கு ஒரு கேடா இல்ல எங்களுக்கு ஒரு கேடான்னு கேக்குறேன். எங்களுக்கு அது தேவையா? இல்ல நக்கீரன்னு ஒருத்தர் இருக்காப்ல, நீ மூணு கண்ணு என்ன ராஜா, முன்னூறு கண்ணை கூட தொற, ஏன்னா என்ன பிரோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரோஜனம் இல்ல, நீ திமுகவின் அறிவு அடிவருடி தான். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, நிர்மலா சீதாராமன் ஆளுநர் எல்லாம் நீங்க அப்புறமேலு குறை சொல்லிக்கலாம். உங்க ஆட்சியில நடக்கிற இந்த படுகொலைகளை எடுத்து அதற்கான நியாயத்தை பெற்றுக் கொடுங்க. மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர், உங்க விளையாட்டெல்லாம் கொஞ்சம் ஓரம் வச்சுட்டு உங்க டேடி கிட்ட கொஞ்சம் சொல்லி, சந்தி சிரிக்குது இங்க கொஞ்சம் பாருங்க டேடி அப்படின்னு சொல்லி கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க ராஜா. காவல்துறைக்கு வந்து உண்மையாவே மனசாட்சி இருக்கான்னு தெரியல. நாளைக்கு உங்கள் பிள்ளைகளுக்கும் சேர்த்து தான் நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த கொலைகார கும்பலுக்கு நடுவுல தான் உங்க பிள்ளைங்களும் பிறந்து வளர போகுது. அந்த புள்ள அந்த அந்த தகப்பனை இழந்த அந்த பிள்ளைகளும் அந்த தாயும் அவங்கள்ட்ட இன்னைக்கு நான் பேசினேன், முகத்தை கூட பார்க்க முடியாம நீங்க அவ்வளவு அவசரமா வந்து அதை புதைக்கிறீங்க. அது ரொம்ப எங்களுக்கு வேதனை அளிக்குது. மக்களாகிய நீங்கள் வந்து இது வந்து நாம் தமிழர் கட்சிக்காரவங்களை கொண்டாங்கன்னு இல்லாம மக்களுக்காகவும் மண்ணையும் நேசித்த ஒருத்தன் கேள்வி கேட்டால் அவன் கொல்லப்படுவான், அது நம்மளுக்கு எச்சரிக்கை. மக்களாகிய நீங்கள் ஒன்று கூடணும். அதே போல ஆஹ் தமிழ்நாடு முழுவதும் இருக்க திருச்சபைகள் ஒரு கன்னத்தை ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை கா காட்டுங்கிற போதித்த இயேசு பிரானை வந்து நம்ம கும்பிடுற சமாதானம் சொல்லிக்கிற அந்த தேவாலயத்துல வைத்து இந்த கொலை படுகொலை வந்து நடந்திருக்கு. நீங்க எல்லாரும் உங்களோட எதிர்ப்பை வந்து எந்த அளவுக்கு பதிவு செஞ்சீங்கன்னு தெரியல. அனைத்து திருச்சபைகளும் உங்க எதிர்ப்பை வந்து ஆஹ் வலுவா பதிவு செய்யணுங்கிறத நான் உங்களை அன்றாடி வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இன்னுமே நீங்க நம்பாதீங்க திமுக சிறுபான்மையினரை காப்பாத்தும்னு. நீங்கெல்லாம் சிறுபான்மையினர் பாதுகாவலனாடா நீங்கெல்லாம்? தயவு செய்து அதை நம்பாதீர்கள். அதனால உங்களோட எதிர்ப்பை வந்து வலுவா பதி பதிவு செய்யுங்க. பூமியே நம் சாமி அப்படிங்கிற இடத்துல நம்ம பூமியை காக்க வந்த சேவியர் குமார் அண்ணன் போல ஒருத்தவங்களும் தட்டி கேட்ட ஒருத்தவங்களும் நம்மளுக்கு சாமி தான்.
விரைவில் ஒரு நாள் நாம் தமிழர் கட்சி வெல்லும், உங்கள் அனைவருக்கும் பாடம் சொல்லும். அதற்கு மக்களாகிய நீங்கள் அனைவரும் வரவிருக்கின்ற அனைத்து தேர்தலிலும் விவசாய சின்னத்தில் வாக்களித்து நல்ல எதிர்காலத்தை அமைப்பீர்கள் என்று உங்களை அனைவரும் வேண்டி விரும்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து மரிய ஜெனிஃபர் அவர்கள்.
அண்ணன் உள்பட்ட தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த வணக்கங்கள். தாகூர் சொல்ற மாதிரி இந்த மரத்தின் நிழல்ல இந்த மரத்துல நான் இந்த மரத்தின் நிழல்ல நான் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு தெரிஞ்சு ஒருத்தன் இன்னைக்கு விதைய விதைக்கிறான் அப்படின்னா அவன் மட்டும்தான் வாழ்க்கைய உண்மையா புரிஞ்சிருக்கிறான் அப்படிங்கிறத தாகூர் ரொம்ப தீவிரமா சொல்வார். அது மாதிரி இன்னைக்கு நாம பாக்குற ஒரு ஒரு டெவலப்மெண்டல் ப்ராஜெக்ட்ஸ், அது நியூக்ளியர் பவர் ப்ராஜெக்ட்ஸா இருக்கட்டும், இல்லாட்டி வேற எந்த டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸா இருக்கட்டும், இதுக்கான விதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல congress உம் சரி, மற்ற தேசிய கட்சிகளும் சரி, இந்த திராவிட கட்சிகளும் சரி, இவங்கெல்லாம் போட்ட விதைகள். நம்ம அதெல்லாம் இன்னைக்கு நம்ம கொஸ்டின் பண்ணோம் அப்படின்னா நியூக்ளியர் பவர் ப்ராஜெக்ட் நல்லது தானே, கிரீன் எனர்ஜி தானே அப்படின்னு சொல்லுவாங்க, சயின்டிபிக்கா சொல்லுவாங்க. ஆனா அது ஒரு நேஷனல் செக்யூரிட்டி த்ரெட் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த விதை அறுபது வருடங்களுக்கு முன்னாடி போட்ட விதை. இப்போ நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம், நாம என்ன மாதிரியான விதைகளை தூவுறோம் வரும் சந்ததியினருக்கு, நம்மளுடைய அடுத்த ஜெனரேஷன் ஆஃப் பீப்புளுக்கு நம்ம எந்த மாதிரியான விஷயங்களை சொல்லி கொடுக்கிறோம், இன்ஸ்டால் பண்றோம் அவங்களோட லைஃப்ல அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த அடிப்படையில இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற உயிர்மை நேய அரசியலை முன்னெடுக்கிற நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல் நம்மளுடைய வருங்கால சந்ததியினருக்கு ஒரு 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 நல் வாய்ப்பா இருக்கும் அவங்களுடைய எதிர்காலத்துக்கு அப்படிங்கறத நான் உறுதியா நம்புறேன். அதையும் தாண்டி நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இப்போ டெவலப்மெண்ட் politics அப்படின்னு சொல்றாங்க. நம்ம மணவாளக்குறிச்சியை போய் பார்த்தீங்க அப்படின்னா, நாங்க வந்து இந்த ப்ராஜெக்ட்காக நிறைய பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம் அந்த ஏரியால அப்படின்னு. என்ன வேலை கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கேட்டா கூலி வேலை. அந்த மக்கள் என்ன குவாலிஃபைட் ப்ரொஃபஷனல்ஸா? எல்லாருமே வந்து கூலி வேலை பண்றாங்க. கடற்கரையில இருந்து மண் எடுத்து இன்னொரு இடத்துக்கு போடுறாங்க, அதுதான் அவங்க வேலை. நைட் ஃபுல்லா மீனவர்களா இருந்து வேலை செஞ்சுட்டு பகல் நேரங்கள்ல இந்த வேலையை செய்யறாங்க. இதுதான் அவங்க கொடுக்கிற கவர்மெண்ட் ஜாப். இதே தான் நியூக்ளியர் பவர் ப்ராஜெக்ட் அணுமின் நிலையத்திலையும் நடக்கிறது. எத்தனை கன்னியாகுமரி மாவட்ட பீப்புள் அங்க ஒர்க் பண்றாங்க அப்படின்னு நீங்க போய் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படி இருக்கும்போது இந்த டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் அப்படிங்கிறது இது யாருக்கான ப்ராஜெக்ட்ஸ்? நம்ம மக்களுக்கான ப்ராஜெக்ட்ஸா, இல்ல இது கார்னி கேபிட்டலிசம் அப்படிங்கிறவங்களுக்கான ப்ராஜெக்ட்ஸா? இந்த dmk இருக்கட்டும், admk திராவிட கட்சிகளா இருக்கட்டும், நேஷனல் பார்ட்டிஸா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே போடுற பாலிசிஸ் எல்லாமே இந்த கார்னி கேபிட்டலிசம், அதானிக்கும் அம்பானிக்குமான ப்ராஜெக்ட்ஸ். இன்னைக்கு எந்த கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் ஆவது ஒரு டிஜிட்டல் மீடியால அவங்களுடைய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ், கவர்மெண்ட் எஜுகேஷனல் சிஸ்டமை மார் தட்டி கொண்டு பெருமையோட அவங்களால ஒரு வீடியோ எடுக்க முடியுமா? இன்னைக்கு ஒரு அப்போலோ ஹாஸ்பிட்டலும் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய எஜுகேஷனல் குரூப்பும் அவங்களுடைய மீடியா மார்க்கெட்டிங்காக கண்டென்ட்டை ரெடி பண்ற மாதிரி நம்மளுடைய மான் மாவட்டத்துல உள்ள ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலையோ ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலையோ ஒரு கவர்மெண்ட் காலேஜையோ நம்மளால எடுக்க முடியுமா? ஏன் அப்படி இருக்கு? ஏன்னா இது கார்னி கேபிட்டலிசம். இவங்க பண்ற எல்லா டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸும் நமக்கானது இல்ல, இன்னும் ஒரு முத முதலாளிக்கானது. அப்போ இதெல்லாத்தையும் கேட்கிற இடத்துல நாம இருந்துகிட்டு நம்மளுடைய ஓட்டுகளை வந்து விலை பேசி வித்துட்டு அடிமைகளாக எவ்வளவு நாள் இருப்போம்? நம்ம எல்லாருமே இதுக்கு வெட்கி தலை குனியணும். எங்க கிட்ட இல்ல, உங்களுடைய பிள்ளைங்க கிட்ட, உங்களுடைய வருங்கால சந்ததியர்கள் கிட்ட. சோ இந்த ஒரு நல் வாய்ப்பை எல்லாருமே பயன்படுத்திக்கிட்டு அவங்க அவங்களுடைய சுய முயற்சியில நீங்களே அவேரா இருக்கணும். நீங்க என்ன பண்றீங்க, நீங்க என்ன யோசிக்கிறீங்க, ஒரு இன்டெகிரிட்டி வேணும். நீங்க என்ன யோசிக்கிறீங்க, நீங்க என்ன பேசுறீங்க, நீங்க என்ன செய்யறீங்க, இந்த இன்டெகிரிட்டியோட ஒரு ஒருத்தரும் அவங்க அவங்களுடைய நிலையில இருந்து அவங்க அவங்களுடைய ஓட்டுகளை செலுத்தி அடுத்த ஒரு தலைமுறையை நல்ல ஒரு தலைமுறையா மாற்றி அவங்களுடைய வாழ்வியலை சிறப்பிக்கிறதுக்காக நாம் தமிழர் கட்சியை நாம எல்லாருமே தேர்ந்தெடுத்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவோம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. நாம் தமிழர்.